வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய ஆலய பயணம்ல நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய pootu muniyappan கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே pootu muniyappan கோவிலில் சுற்றியுமே நிறைய பூட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூஜை நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த pootu muniyappan கோவிலுக்கு வரத்துக்கு எங்கேருந்து வரணும், எங்கே அட்ரஸ் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம சேலமில் அஸ்தம்பட்டியிலேருந்து கோரிமேடு போகக்கூடிய வழிகள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அந்த கோரிமேடு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் பங்களா இருக்குது. ஸோ ஜஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 அடி உள்ளே வந்தீங்க அப்படின்னாவே வந்து ரைட் சைடில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது தான் இந்த pootu muniyappan kovil. ஸோ உள்ளே போக போகிறோம். என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன நாட்களில் வந்து சிறப்புகள் நடைபெறுது, எதுக்கு pootu muniyappan கோவிலில் வந்து இவ்வளோ பூட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா pootu muniyappan கோவிலில் தான் இருக்கோம். ஸோ pootu muniyappan kovil அப்படின்னு சொல்லும்போது கோவிலை சுற்றியுமே நிறைய பூட்டுகள் இருக்குது. அண்ட் முனியப்பனுக்கு பூஜையும் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக சுவாமி நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், உங்கள் பெயர்?
வணக்கம், என் பேர் அர்ஜுனன். நான் கோயில் பூசாரியாக இருக்கேன்.
எவ்வளோ வருஷங்களா இருக்குங்க?
நான் இப்போது எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்தே இருக்கேன். ரொம்ப வருஷமாக இருக்கேன்.
ம்
ரொம்ப பழமையான கோயில் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடனே பூட்டு தாங்க.
ம்
எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே பூட்டு தான் தீர்வு. அதாவது சண்டை சச்சரவோ, கேஸ் பிரச்சனையோ, இல்லை பண பிரச்சனையோ, இல்லை கல்யாண தடையோ, இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் நினச்சி வேண்டிக்கிட்டு பூட்டு வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட வச்சு பூஜை பண்ண பிறகு கொண்டு போய் பூட்டிட்டு சாவி கொண்டு போய் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும்.
ம்
நீங்கள் நினச்சது 3 மாதத்துக்குள்ளேயோ இல்லை 6 மாதத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு 11 நாளுக்குள்ளேயோ நடந்து முடிஞ்சிடும். நடந்து முடிஞ்ச பிறகு வந்து அவருக்கு நேர்த்தி கடனாக கோழியை அறுக்கலாம், இல்லை கிடா வெட்டலாம், இல்லை கோழியை விட்டுட்டு போகலாம், இல்லை காணிக்கையாக செலுத்தலாம். அந்த மாதிரி அவங்களால முடிஞ்சது நேர்த்தி கடன் அவருக்கு செலுத்திட்டு அவங்க போட்ட பூட்டை வந்து பார்த்திங்கன்னா கழட்டி விட்டு போயிடுவாங்க. சில பேர் அடையாளம் தெரிஞ்சு கழட்டி விடுவாங்க. சில பேர் அடையாளம் தெரியாதவங்க அவர்கிட்ட கும்பிட்டுட்டு இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச காணிக்கையாக செலுத்திட்டு சாவி மட்டும் அவங்க படிச்சுட்டு போயிடுவாங்க வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் கொண்டு அந்த சாவி போட்டுருவாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அமைக்க வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18 ஆடி 1 தான் சிறப்பான நாள். ஆடி 18க்கு தான் சிறப்பான பண்டிகை அன்னைக்கு தான். மற்றபடி கூட்டம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை பௌர்ணமியில் கூட்டம் வரும். இந்த பலி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில தான் நிறையவே நடக்கும். நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேற்றுறவங்க ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த கோழி அறுக்கிறதோ இல்லை கிடா வெட்டுறதோ அது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண தடைக்கு பூட்டில் தாலி கயிறு வாங்கி கட்டிட்டு வேண்டிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பூட்டு போட்டு தொட்டில் வாங்கி கட்டிட்டு போகணும். அதுதான் மெயினானது. அந்த மாதிரி வேண்டிக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நடந்து முடிஞ்ச வாட்டி வந்து நேர்த்திக்கடன் செலுத்திட்டு பூட்டை வந்து கழட்டி விட்டு போயிட வேண்டியதுதான். தெரியல அப்படின்ற பிறகு சாவி மட்டும் கொண்டு வந்து தொட்டியில் போட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. இங்கே மரத்தில் கூட நிறைய பூட்டுகள் இருக்கு.
அதான் இங்கே கோயிலை சுற்றி எங்கே வேணால் போடலாம். அடையாளத்துக்கு எங்கே வேணால் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மரத்துலேயும் போடுவாங்க, அந்த ஸ்டாண்ட்லேயும் போடுவாங்க. ஸ்டாண்ட்லேயும் இடம் இருக்குது, பட் இருந்தாலும் அடையாளத்துக்காக, அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாம் மரத்துலேயும் போட்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே வந்து பூட்டு போட்டுருவாங்களா சார், இல்லை வந்து வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூட்டு போட்டுருவாங்க?
அதான் முன்னாடியே வந்து வேண்டிக்கிட்டு பூட்டு போட்டுட்டு போகணும். நிறைவேறின பிறகு அதை பூட்டை வந்து கழட்டி விடணும். அடையாளமாக வச்சிருந்து அந்த பூட்டை வந்து கழட்டி விடணும்னு வச்சுக்கோங்க.
ம். கோவிலுடைய டைமிங் பற்றி சொல்லுங்கள்.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிக்கு திறந்தது அப்படின்னா சாயந்தரம் 5 மணி வரையிலும் இருக்கும். இந்த அமாவாசை, வெள்ளிக்கிழமை, இப்போ பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமையில ஒரு 6:30 மணி 7 மணி வரையிலும் இருக்குங்க.
ம் ம். பூஜைகள் அபிஷேகங்களை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா காலை டைம் மட்டும்தான் ஆகும். காலையில் 7 மணிக்கு பண்ணுவோம். அதே மாதிரி பூஜைங்க வந்து பார்த்திங்கன்னா கோயில் சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணிக்கு பண்ணுவோம். அப்புறம் ஜனங்கள் வர போகிற அதான் பூஜை பண்ணுறது தான் உண்டு.
பற்றி சொல்லுங்கள்.
அது தற்சமயத்தில் வச்சது தான்.
ம்
பட் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தை கருநாள் அன்னைக்கு அதுக்கு சிறப்பாக பண்டிகை கொண்டாடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
அது கீழே ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே வந்து அம்மன் வேடம் போடுறவங்க, அலகு குத்துறவங்க, இல்லை அக்னி சட்டி எடுத்துக்கிறவங்க, அந்த மாதிரி வேடம் அணிந்து இங்கே வந்து அவருக்கு அம்மனுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி அன்றைக்கி சிறப்பான பூஜை கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
எவ்வளோ வருஷங்களா இந்த கோவில் இருக்கு?
எனக்கு இப்போ சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெறும் காடாக இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் வளர வளர எல்லாம் கொஞ்சம் நீட்டாக எடுத்து செஞ்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. சிலை வந்து பார்த்திங்கன்னா குடியை நிறுத்துறதுக்கு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சி இது மேலே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லி அது மேலே சத்தியம் பண்ணி இவர்கிட்டையும் சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போவாங்க.
ம் ம்
கயிறு கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடியை மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். அது மீறி ஏதாவது பண்ணால் அந்த மாதிரி தண்டனை அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி மீறி குடிச்சிட்டாங்க அப்படின்னா வண்டியில் போகல ஆக்சிடெண்ட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா கை கால் வராமல் போகலாம், இல்லை ரத்தம் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி நிறையா தொந்தரவுகள் கொடுக்கும்.
ம் ம்
மொதல் டைம் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா சில தொந்தரவுகள், அதான் உடம்பு சரியாமல் போகும்.
ம்.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திருந்திக்குவாங்க. இனிமேல் அந்த இதை விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை தொட மாட்டாங்க.
இன்னைக்கு நம்ம ஆலய பயணம்னா எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூட்டு முனியப்பன் கோவிலில் தான் இருக்கும். ஸோ இந்த பூட்டு முனியப்பன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, ஹஸ்தம்பட்டியில இருந்து நம்ம கோரிமேடு போகக்கூடிய வழியில் கலெக்டர் பங்களாவுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ஒரு ரோடு போகும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது தான் இந்த pootu muniyappan kovil அப்படிங்கிறது. கோவிலை சுற்றியுமே நிறைய பூட்டுகள் வந்து தொங்க விடப்பட்டிருக்கு. இந்த பூட்டுகள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒரு பூட்டு வாங்கிட்டு வந்துட்டு உங்களோட வேண்டுதல் வச்சு சாமி கிட்ட வந்துட்டு ப்ரேயர் பண்ணி நீங்கள் பூட்டை வந்து பூட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாவியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த வேண்டுதல் வந்துட்டு எவ்வளோ நாளில் முடியுதோ, ஸோ முடிச்ச உடனே அந்த பூட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அப்படி நீங்கள் போட்ட பூட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கக்கூடிய தொட்டியில் வந்து அந்த சாவியை வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய நிறைய பூஜைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நிறைய பேர் இப்போ வந்துட்டு குடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த குடியை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து சத்தியம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குடியிலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு விளையாட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை ஆயிடாது எதுவும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களுக்கு நிறைய தண்டனைகளுமே வந்துட்டு கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே வந்துட்டு இங்கே கயிறு கட்டிட்டு சத்தியம் பண்ணிட்டு குடிக்காமல் நிறைய பேர் மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்களும் வரலாம். இந்த கோவில் ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. நேரில் வாங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி மூலயமா பார்த்து வர முடியாதவங்க கூட வந்து பயன்பெற்றிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய கோவில்கள் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி மூலயமா நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அடுத்த ஒரு அழகான ஆலயத்தில் மறுபடியும் நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.